நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
எங்க ஒருக்கா சொல்லு.
வழி முக்கியமான காரணம் என்னன்னா, பெரிய வீட்டு பிள்ளைங்களை போற வர ரோட்ல நிக்கிற நாய்ங்க வந்து பார்த்தோன்னே லவ் அப்படி இப்படி சொல்லிட்டு வந்து தொங்குதுங்க.
மர்க்கா சொல்லு.
பெரிய வீட்டு பிள்ளைங்களை,
மர்க்கா மர்க்கா சொல்லு.
பெரிய வீட்டு பிள்ளைங்களை, பெரிய வீட்டு பிள்ளைங்களை.
முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
திரௌபதி, ருத்ரதாண்டவம் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க திரைப்படங்கள் வரிசையில் இப்போது Kaduvetti வந்திருக்கிறது. நிழல் எப்படி இருக்க நிஜம் திரு Kaduvetti guru அவர்கள் அந்த சமூகத்தை பற்றி, அந்த சமூக மக்களின் நிலையை பற்றி என்ன சொன்னார்?
இந்த சாதி என்ன மிக மிக உயர்ந்த சாதியா? இன்னைக்கு உண்மையிலேயே தாழ்த்தப்பட்ட மக்களை விட மிக மிக மோசமாக கீழ்நிலையில கீழ் சாதியா இருக்கிறது வன்னிய மக்கள் தான். குடிசையில வாழ்றான். குடிசையில ஆடு மாடு கோழி பன்னியோட ஒன்னா குடியிருக்கிறான். வறுமையில இருக்கிறான். விவசாய கூலியா இருக்கிறான். தினம் இந்த அரசாங்கம் கொடுத்த சாராயத்தை குடிச்சிட்டு குடிகார சாதியா இருக்கான்.
நாம் ஒரு நாகரிக சமூகம் என்று சொல்லிக் கொள்வதற்கும் 21ஆம் நூற்றாண்டில் இருக்கின்றோம், விஞ்ஞானத்தால் வளர்ந்து விட்டோம் என்று சொல்வதற்கும் நாம் உண்மையாக வெட்கப்பட வேண்டும். இன்றும் நாங்குநேரி போன்ற பகுதிகளில் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட சாதி வரி ஊறி போய் கிடக்கு. தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் நடக்காத ஆண்டே அல்ல அப்படிங்கிற அளவுக்கு ஆண்டாண்டுக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. குடிக்கிற தண்ணியில போய் மலத்தை கலக்கிறான். இப்படியெல்லாம் சாதியால் அழுக்கு மண்டி கிடக்கின்ற இந்த சமூகத்தை சுத்தம் செய்வதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் அழுக்காக்கின்ற வேலையை இந்த திரைப்பட அழுக்குகள், அசடுகள், கழிவுகள், இதை போன்ற ருத்ரதாண்டவம், திரௌபதி, இந்த Kaduvetti போன்ற படங்களை எடுத்து சாதியை ஊக்குவிக்கிறார்கள். அவர்கள் சமூகத்தின் நிலையை இப்ப பரியேறும் பெருமாள் எடுத்துக்கங்க, மற்ற அதை போன்ற அந்த மாரி செல்வராஜ் ஜானர்ல வந்த திரைப்படங்களாக இருக்கட்டும், அல்லது பாரஞ்சித் ஜானர்ல வந்த திரைப்படங்களாக இருக்கட்டும், அவர்கள் பட்ட வலியை, வேதனையை, அதற்கான தீர்வுகளை நோக்கி அவர்கள் படம் எடுக்கிறார்கள். ஆனால் கொஞ்சமும் அதற்கு எதிராக நாங்கள் படம் எடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டோம் இந்த தற்குறிகள் கொஞ்சமும் புரிதலின்றி சாதியை ஊக்குவிக்கின்ற வகையில் படம் எடுக்கிறார்கள். நாடக காதல் என்கிறார்கள். தருமபுரி இளவரசனின் தந்தை அரசு ஊழியர், திவ்யாவின் தந்தை கூலி தொழிலாளி. இதுல நாடக காதல் பண்ணி அங்கிருந்து என்ன சொத்தை இவங்க எடுத்துட்டு போயிட போறாங்க, என்ன ஏமாத்தி பெரிய பெருமை எடுத்துட்டு போயிட போறாங்க, யோசிச்சு பாருங்க. பொருளாதார ரீதியில தருமபுரி இளவரசனோட பொருளாதார நிலைமை என்ன, திவ்யாவோட பொருளாதார நிலைமை என்ன, இதுல நாடக காதல் பண்ணி என்ன ஏமாத்த போறாங்க? தன்னோட வாக்கு வங்கி அரசியலுக்காக தன் சொந்த சாதி மக்களின் நலனை துளியும் கருத்தில் கொள்ளாமல் நாடக காதல் என்றும் தலித் அல்லாதார் கூட்டமைப்பு அப்படிங்கிற பேர்லையும் கீழ்த்தரமான அரசியலுக்கு இதை போன்ற படங்கள் தீனி போடுகிறது என்று சொல்லலாம்.
நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் அருவா எடுத்துட்டு போய் வெட்டுறான், குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்குறாங்க. அவ்வளவு கேவலமா சாதி வெறிங்கிறது இந்த மண்ணுல ஊறி போய் கிடக்கு. நீங்க பாஜக சொல்றீங்க, ஐயோ மத்திய பிரதேசத்துல மதவெறி இருக்கு, உத்தரப்பிரதேசத்துல மதவெறி இருக்குன்ட்டு. மதவெறியை விட சாதி வெறி என்ன குறைந்ததா? ஒரு மனிதன் நினைத்தால் மத ஒடுக்குமுறையில் தாங்கவில்லை என்றால் அவன் இந்துவாக மாறிவிட்டு போகலாம், கிறிஸ்தவனாக மாறிவிட்டு போகலாம். ஆனால் இந்த சாதியில் பிறந்துவிட்டு பிறப்பால் ஏற்றத்தாழ்வு உள்ள சமூகத்தில் உங்களால் தலித்து பட்டியலினத்தில் பிறந்து விட்டோ இல்ல வேறு ஒரு சாதியில் பிறந்து விட்டோ சாதி ரீதியாக என்ன ஒடுக்குகிறார்கள் என்று சொல்லிவிட்டு உங்களால் வேற சாதி மாறி போக முடியுமா? முடியாதல்லவா? அப்போது நான் மதத்தை விட கொடியது சாதி. தலித் இளைஞர்களை அவர்கள் பட்டியல் சாதி என்றும், அவர்கள் நாகரிகம் இல்லாதவர்கள், முடிவெட்டாதவர்கள், குடிகாரர்கள், ஏழைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை இந்த பெண்கள் ஏதோ பெரிய வசதியாக பெரிய கோபுரத்தில் இருக்கின்றார் போல இந்த சூத்திர சாதி சங்கிகள், இவர்களும் சங்கிகள் தான். மதத்தை தூக்கி பிடிப்பவன் சங்கி என்றால் சாதியை தூக்கி பிடிப்பவன் யார்? அடிப்படை வாதத்தை எவன் தூக்கி தலையில் வைத்துக் கொள்கிறானோ அவன் இஸ்லாமியனாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, சாதியவாதியாக இருந்தாலும் சரி, இல்ல இந்துத்துவவாதியாக இருந்தாலும் சரி, அவன் சங்கிதான். பிற்போக்கு மூளையற்றவன். தன் எதிர்காலத்தை பற்றி, தன் சமூகத்தின் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க தெரியாத ஒவ்வொருவனும் சங்கிதான். அப்படிப்பட்ட சங்கித்தனமான, சல்லித்தனமான, கீழ்த்தரமான மூளையை வைத்துக் கொண்டு, புத்தியை வைத்துக் கொண்டு இந்த நாகரிகமான சமூகத்தில் நீங்க சாதியை தூக்கு பிடிக்கிறது என்று உங்க Thirumavalavan அவர்களை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் தலைவராக சித்தரித்து இப்படியெல்லாம் மீசையை முறுக்குவதற்கு போல் அடையாளப்படுத்தி, ருத்ரதாண்டம் திரௌபதி ஆகட்டும், இப்போது வந்த Kaduvetti ஆகட்டும், என்ன காதலிப்பதற்கு இவர் ஏதோ ஃபேக்டரி கட்டி எப்படி போய் சூத்திர சாதி பெண்களை காதலிக்க வேண்டும் என்று பயிற்சி கொடுத்து அனுப்புவது போலவும், அப்படி கொண்டு வந்து இந்த பெண்களை எல்லாரையும் ஒரு குடிகாரனுக்கும் ஏழைக்கும் பொறுக்கிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பெண்களை வீணாடிப்பதை போலவும் சித்தரிக்கிறீர்களே, இது எதை போன்ற மனநிலை? இது எப்படி அரசு அனுமதிக்கிறது? சென்சார் போர்டு எப்படி இதை அனுமதிக்கிறது? பத்மாவதின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு, ராஜஸ்தான்ல உள்ள ராஜபுத்திர வம்சத்துல உள்ளவங்க. அங்க ஒரு பிராமணர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, பத்மாவதியை போயிட்டு எதிர்நாட்டு இஸ்லாமிய மன்னர்கிட்ட காட்டி கொடுத்து அந்த பெண்ணோட பேரழக மூலயமா அந்த மன்னனோட ஆசையை தூண்டி படையெடுக்க வர வைப்பார். அதற்கு இந்து அமைப்புகள் போராடினார்கள், எப்படி நீங்கள் வந்து பத்மாவதியை இழிவாக காமிக்கலாம், ஒரு பிராமணரை இழிவாக காமிக்கலாம். இந்த படம் முழுக்கவே சரி, வந்த 3 படமும் அப்படிதான் எடுத்திருக்கான். திரௌபதியும் அப்படிதான் எடுத்திருக்கான், ருத்ரதாண்டமும் அப்படிதான் எடுத்திருக்கான், Kaduvetti யும் அப்படிதான் எடுத்திருக்கான். என்ன இந்த 3 படத்தையும் ஒரு குறிப்பிட்ட தலைவரை, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பாக பறையர்களை என்ன நாகரிகம் இல்லாதவர்களாகவும் கல்வியறிவு அற்றவர்களாகவும் ஏழைகளாகவும் குடியாரர்களாகவும் சித்தரித்து அவர்களிடம் வந்து இந்த பெண்கள் மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுவதை போல காமிக்கிறீங்களே. நல்லா எடுத்துங்க. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சூத்திர சாதி தெருவு எடுத்துங்க, ஒரு பட்டியல் சாதி தெருவு எடுத்துங்க, கணக்கெடுப்பு நடத்துங்க. கல்வி அறிவுல நீங்க எந்த நிலைமையில இருக்க, பட்டியல் சாதி மக்கள் எந்த நிலைமையில இருக்காங்கன்னு சொல்லி கல்வி அறிவுல போட்டி எடுங்க. இப்பதான் வந்து இந்த வட தமிழகத்துல Paraiyar மக்களும் Vanniyar மக்களும் ஏதோ அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் Vanniyar சமூகத்திலிருந்து கட்சி ஆரம்பித்த பின்பு ஒரு இணக்கமான மோதலற்ற ஒரு சூழ்நிலையில் போய்கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு இணக்கமா போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில நீங்க திடீர்னு வந்துட்டு இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்கன்னா எதை காமிக்கிறது படம் எடுக்கிறீங்க? ஏன்டா ஒத்துமையா இருக்கீங்க? அடிச்சுட்டு கிடங்கடா, வெட்டிட்டு கிடங்கடா, அப்பதான் எங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும், நாங்களே அதை வைத்து கல்லா கட்ட முடியும் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக படம் எடுக்கிறீங்களா? எப்படி இதை தமிழக அரசு ஊக்குவிக்குது? கேட்டா அதெல்லாம் நான் கேட்டு கதறிட்டு கிடக்குறோம். கதறெல்லாம் இல்ல, ஆதங்கம், நியாயமான கேள்வி. இதெல்லாம் சுயமோட்டா வந்து நீதிமன்றம் வழக்கு எடுத்துருக்க வேண்டாமா? என்ன இந்த மாதிரி கேவலமா படம் எடுத்துட்டு இருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தி எப்படி படம் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு திரைப்படத்தை எடுத்த இயக்குனர் மீதும் நடித்தவர்கள் மீதும் தயாரித்தவர்கள் மீதும் வெளியிட்டவர்கள் மீதும் தீண்டாமை வன்கொடுமை சட்டத்துல வழக்கு பதிவு பண்ணிருக்கானாமா? இது என்ன நாகரிகம்? இது ஒரு நாகரிக சமூகத்தில் இதெல்லாம் ஏற்றக்கூடிய ஒரு விஷயமா? பொதுவாக ஒரு சமூக தளங்களில் இயங்குகின்ற நாம் நடுநிலையாக செயல்பட வேண்டும், மக்களுக்கு உண்மைகளை சொல்ல வேண்டும், நேர்மையாக கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறோம். கண்டிப்பாக இதை போன்ற திரைப்படங்கள் இனி வராமல் இருக்க இந்த தமிழ் சமூகம் அதற்கான முயற்சியை முன்னெடுக்க வேண்டும். உங்களோடு சேர்ந்து பயணிப்பது நான் உங்கள் ஆசை.
யார் சார் வரு?
இவரை தெரியல? இவரை தெரியல?
தெரியலையே.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சிகரெட் கீழே, கீழே போடா.